Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் சாக்கோட்டை கடைத்தெருங்க. இந்த கடைத்தெருலேருந்து அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK new ஹவுஸுங்க. இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. வாங்க இப்போ ஹவுஸோட இன்டோர் அவுட்டோர் பிக்சர்ஸ்லாம் பார்க்கலாங்க. இதாங்க அவுட்டோர் பிக்சர்ஸுங்க, இன்டோர் பிக்சர்ஸுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பாருங்கள், தார் சாலை வசதி இருக்குதுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது கார் பார்க்கிங்க. 2 வீலர் அண்ட் கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இது EB யூனிட்டுங்க. சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா கலர் LED light கொடுத்துருக்காங்கங்க. கார் பார்க்கிங் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா 40 அடி அகலமும் 32 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 1280 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹவுஸோட மெயின் டோருங்க. சீலிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் LED light கொடுத்துருக்காங்கங்க. இதுதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்கங்க. வித் கலர் LED லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New மாடலில் கட்டியிருக்காங்க. பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா New மாடலில் கொடுத்துருக்காங்கங்க. இது லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான வசதியும். ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு New டிசைனில் வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு 2 யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. மனையோட தசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க், எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது மெயின் டோருங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா multi colour painting with attach பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கான கபோர்டு, லேப்டாப் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு டோர் வச்சு உட்டில் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித் கலர் LED லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க.
அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. Attach bath, hand shower, wash basin எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த அவசரம் இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட் டோரில் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்கில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு, ஸ்டோரேஜான கபோர்டு வசதி, லாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. டோர் வச்சு டபுள் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கலர் எல்இடி லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸில் வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Saint Antony matriculation school, Velammal matriculation school எல்லாமே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு New மாடலில் கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோரில் கொடுத்துருக்காங்கங்க. லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாத்துலேயும் வுட்டு வச்சு கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ட்ராவோட கொடுத்துருக்காங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, steel wash basin, ventilation பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாப்டில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்லாம் டோர் வச்சு பண்ணியிருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இது டிவி யூனிட்டுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட் பேக் ஏரியா இருக்குதுங்க வீட்டை சுற்றி. இது ஸ்டேர் கேஸுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.